உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அறிவோம் ஆன்மீகத்தில் நாம் காண இருப்பது திருமலை திருப்பதியின் வரலாறு. கிருஷ்ணா அவதாரத்தை முடித்து பெருமாள் வைகுண்டத்தில் தங்கியிருந்தார். பூலோகத்தில் கலியுகம் தொடங்கி அநியாயங்கள் பெருகின. மீண்டும் இறைவன் பூமியில் அவதாரம் செய்ய வேண்டி காஷ்யப்ப முனிவர் தலைமையில் முனிவர்கள் யாகம் தொடங்கினர். யாகத்தை காண வந்த நாரதர், யாகத்தின் பலனை யாருக்கு தரப்போகிறீர்கள் என்று முனிவர்களை கேட்டார். பலனை சாந்தமான மூர்த்திக்கு தருவதென்று முடிவு செய்தனர். மும்மூர்த்திகளில் சாந்தமானவரை தேடி பிருகு வைகுண்டம் சென்றார். திருமால் பிருகுமுனிவரை கண்டு கொள்ளாமல் இருக்கவே அவர் மார்பில் எட்டி உதைத்தார். திருமால் கோபம் கொள்ளாமல் உதைத்த பாதத்தை தடவி கொடுத்தார். பொறுமையும் அமைதியும் நிறைந்த திருமாலுக்கே யாக பலனை தருவதென முனிவர்கள் முடிவெடுத்தனர். மார்பில் உதைத்த பிருகு முனிவரை தண்டிக்கும்படி லட்சுமி சொல்ல திருமால் மறுத்துவிட்டார். லக்ஷ்மி கோபம் கொண்டு பாற்கடலில் இருந்து கிளம்பி பூலோகத்தை அடைந்து தவத்தில் ஆழ்ந்தாள். திருமாலும் திருமகளை தேடி பூவுலகத்தை சுற்றி அலைந்து வேங்கடமலையில் வந்து ஒரு புற்றில் கண்மூடி அமர்ந்தார். அவருக்கு பசித்தது. இது பற்றி நாரதர் தவத்தில் இருந்த லட்சுமியிடம் சொன்னார். லட்சுமி வருத்தமடைந்தாள். நாரதர் அவளிடம் திருமாலின் பசியை போக்க உபாயம் சொன்னார். அதன்படி பிரம்மாவும் சிவனும் பசுவாகவும் கன்றாகவும் மாறி லட்சுமி தாயார் அவற்றின் எஜமானி போல் வேடம் அணிந்து அப்பொழுது அப்பகுதியை ஆட்சி செய்த மன்னனிடம் விற்க சென்றாள். மன்னன் வாங்கிய பசு மேய்ச்சலுக்கு செல்லும்போது திருமால் இருந்த புற்றுக்கு சென்று பால் சொரிந்தது. பசுவினை மேய்த்த இடையன் பசுவின் பின்னால் சென்று புற்றில் பால் சொரிவதை கண்டான். கோடரியால் பசுவை அடிக்க முயன்றான். கோடரி தவறி புற்றுக்குள் இருந்த பெருமாளின் தலையில் பட்டு ரத்தம் சிந்தியது. தன் காயம் தீர மூலிகை தேடி சென்ற பெருமாள் ஆசிரமம் ஒன்றினை கண்டார். அது வராகமூர்த்தியின் ஆசிரமம். அங்கிருந்த வகுலாதேவி முற்பிறவியில் கண்ணனின் அன்னை யசோதையாக பிறந்தவள். தன் பிள்ளையான திருமாலின் முகத்தை கண்டவுடன் பாசத்தில் மூழ்கினாள். திருமாலும் அன்புடன் வகுலாதேவியை அம்மா என்று அழைத்தார். வகுலாதேவி தன் பிள்ளைக்கு ஸ்ரீனிவாசன் என்று பெயரிட்டான்.
தன் பிள்ளையின் காயம் தீர மருந்திட்டு பசி போக்கிட கனிகளை தந்தாள். இந்நிலையில் சந்திரகிரி என்ற பகுதியை ஆகாசராஜன் என்பவன் ஆண்டு வந்தான். பிள்ளை வரம் வேண்டி தன் குலகுரு சுகமாமுனிவரின் ஆலோசனைப்படி புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய நல்ல நேரம் குறித்தான். யாகம் செய்யும் இடத்தை செம்மைப்படுத்தும் போது பூமியில் புதைந்திருந்த பெட்டிக்குள் இருந்த தாமரையில் படுத்த நிலையில் ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. தாமரைக்கு பத்மம் என்று பெயருண்டு. எனவே குழந்தைக்கு பத்மாவதி என்று பெயரிட்டான். ராம அவதாரத்தில் போது வேதவதி என்னும் பக்தை ராமனை மகனாக பெற வேண்டி தவம் செய்தாள். ராமனும் அவளிடம் பின்னாளில் அவளை மணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி தந்தார். அதன்படியே வேதவதி பத்மாவதியாக பிறந்தாள். பிறந்து ஆகாசராஜனின் மகளாக வளர்ந்து வந்தாள். ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் இனிதே நடந்தது. அதன் பின் ஸ்ரீனிவாச பெருமாள் கலியுகம் முடியும் வரை திருமலையில் சிலாரூபமாக பக்தர்களுக்கு அருள் தரும் விதமாக திருமலையில் எழுந்தருளியுள்ளார். சோழ மன்னன் தொண்டைமான் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவின் உதவியுடன் பெருமாளுக்கு கோயில் ஒன்றை எழுப்பினார். பத்மாவதி அலமேலு மங்காபுரத்தில் அருளாட்சி செய்கிறாள். ஸ்ரீனிவாச பெருமாள் தினமும் திருச்சானூர் வந்து தங்கிவிட்டு காலையில் திருமலைக்கு திரும்பி விடுவதாக ஐதீகம் நிலவுகிறது. திருப்பதி ஏழுமலையானின் ஆச்சரியப்படும் அதிசயங்கள் என்னென்ன தெரியுமா? திருப்பதி சென்றால் ஓர் திருப்பம் ஏற்படும் என்று சொல்லும் வகையில் சக்தி வாய்ந்த ஏழுமலையான் ஆலயத்தில் அதிசய வைக்கும் நிகழ்ச்சிகளும் உண்டு. அதாவது திருப்பதி வெங்கடாஜலபதியின் கண்கள் மூடப்பட்டு நாமம் வைத்து மறைக்கப்பட்டுள்ளது. அது ஏன் என்று தெரியுமா? ஏழுமலையானின் கண்களில் தெய்வீக சக்தி உள்ளதால், அதில் சக்தியுள்ள கதிர்வீச்சு இருப்பதால் அதை மனிதர்களால் எதிர்கொள்ள முடியாது என்ற காரணத்தினால்தான் திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாள் கண்கள் நாமம் போட்டு மறைக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை மட்டும் காலை ஏழுமலையானுக்கு திருப்பாவாடை சேவை நடைபெறுமாம். இதை அன்னக்கூடோற்சவம் என்றும் கூறுவர். இதனால் பெருமாளின் ஆபரணத்தின் முற்றிலும் கலைத்திடுவர். பின்னர் பெருமாளும் இடப்படும் நாமத்தின் அளவையும் நன்றாக குறைத்து கண்கள் நன்றாக தெரியும்படி செய்வார்கள். பெருமாளின் தலைமுடி மிகவும் மென்மையாகவும் அச்சு அசலாக உண்மையான முடியாக இருக்கும். பெருமாளின் விக்கிரகம் அருகே காது வைத்து கேட்டால் அலையோசை கேட்குமாம். பெருமாளின் முன் எப்பொழுதும் மண் விளக்கு எரிந்து கொண்டு இருக்கும். இது யார் எப்பொழுது ஏற்றினார்கள் என்று இதுவரை அறியப்படவில்லை. பெருமாளின் பின்புறம் எப்பொழுதும் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்குமாம்.
ஒவ்வொரு நாளும் காலை அபிஷேகம் முடிந்த பிறகு பெருமாளின் திருமேனியில் வியர்வை துளிகள் காணப்படுமாம். இவைகள் புரோகிதர் மூலம் பட்டு துணியால் துடைத்து எடுக்கப்படுமாம். இவ்வாறு ஆச்சரியமும் அதிசயமும் நிறைந்த திருப்பதி ஏழுமலையானை வணங்குவோம், அவரின் அருளை பெறுவோம். மீண்டும் மற்றுமொரு அறிவோம் ஆன்மீக நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கத்துடன் ராகினி எழிலரசன்.